ஜெயம் ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இப்போ வந்து சபையை பற்றி ஓரளவுக்கு வந்தவங்க புரிஞ்சிருப்பீங்க. அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நீங்கள் இப்போ செல்லு இல்லாதவங்க, டச்சு எந்த செ டச்சு செல்லு இல்லாதவங்க கூட வீட்டில் போய் அதில் பாருங்கள். எல்லாருக்கும் அந்த பறைசாற்றுங்க, எல்லாருக்கும் வந்து அதை பற்றி சொல்லுங்கள் சபையை பற்றி. உங்களுக்கு இப்போ சாப்பிட போகிறோம், மதிய சாப்பாடு சாப்பிடாம யாரும் போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு அகத்திய பெருமான் உட்காந்து சாப்பிட்றத பார்க்கையில கோடான கோடி புண்ணியங்கள், அது எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த நிகழ்வை பார்த்து அனுக்கிரகத்தை பெறுங்க. நீங்களும் சாப்பிட்டு நிறைவில்லாமல் போயிடக்கூடாது. சாப்பிட்டு நிறைவாக இருந்து இன்னும் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் கேளுங்க அகத்திய பெருமான்கிட்ட. அதற்குண்டான வழிமுறைகளை தீர்வுகளை சொல்லுவாங்க. என்ன பிரச்சனைனாலும் கேட்கலாம். கேட்டு நற்கதி அடையுங்க. தொடர்ந்து இருங்க சபையில். அகத்திய பெருமான் அமர்ந்திருப்பார். சாப்பிடையில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுங்க. பிரபஞ்சமே வந்து உணவுன்னு முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், காசி அங்கே உங்கள் தளத்தில் இருந்து, திருச்சியிலேருந்து, கோயில்பட்டியிலேருந்து எல்லா இடங்கள்லையும் இருந்து சீடர்கள் வந்திருக்காங்க. எல்லா அவங்களோடைய அந்த ஆற்றல்களும் வலம் வந்திருக்கு. இங்கேயும் காந்திமதியும் நெல்லையப்பரும் அந்த ஆற்றலும் வந்து வலம் வந்து ஓராற்றலாக அகத்தியத்துக்குள்ளேருந்து உணவு உண்ணும் அற்புதமான நிகழ்வு நடைபெறும். அதை பார்க்கையில கோடான கோடி புண்ணியங்கள் எல்லாருக்கும் கிட்டும். ஓம் அகத்தீசாய நம்ம. கலியுகத்தில் எங்கும் காணாத, எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? அகத்தியர் சாப்பிடுது, சிவபெருமான் சாப்பிடுது, முருகப்பெருமானை சாப்பிடுறத, ஒரு மனுஷங்குள்ளே இருந்து சாப்பிட்றத அது இங்கே பார்க்கலாம். அனுக்கிரகங்களும் கிட்டும். எல்லாம் அமைதியாக இருந்து எப்படி சா எப்படி சாப்பிட்றதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்து. கீழே தான் உட்காரணுமா? இங்கே டேபிள் இருக்கா? சரி சரி. ஏன்னா அகத்திய பெருமான்.